ஏழு பெண்களை இன்டர்வியூ செய்வதற்குள்ளேயே முரளி களைத்துப் போனான். நெற்றியில் படிப்படியாய் வியர்வைத் துளிகள் ஏசியையும் மீறி பூத்திருந்தன. மாணிக்கம், இன்னும் வெளியே எத்தனை பெண்கள் உட்கார்ந்திருக்காங்க? இன்னும் ஐந்து பேர்தான் சார். சரி, அடுத்த பெண்ணை வரச் சொல்லிவிட்டு பிளாஸ்கில் தேநீர் கொண்டு வா. எக்ஸ்கியூஸ் மீ சார், உள்ளே வரலாமா? இனிமையான குரல் கேட்டது. Yes, come in. உள்ளே வந்தவளை பார்த்தும் முரளி அதிர்ந்துவிட்டான். அவளும் அதிர்ச்சி அடைந்திருக்க வேண்டும். பாரதி, நீயா இப்படி? பாரதியின் கழுத்தில் தாலியில்லாமல் வெறுமையாயிருக்க, நெற்றியில் குங்குமமும் கூந்தலில் பூக்களும் காணாமல் போயிருந்தது. முரளி, நீங்களா? உங்களை நான் எதிர்பார்க்கவே இல்லை. முரளி தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டான். அவளை உட்காரச் சொன்னான். உட்கார்ந்தாள். மாணிக்கம் பிளாஸ்கில் கொண்டு வந்த தேநீரை இரண்டு கோப்பைகளில் ஊற்றச் சொன்னான். அவளிடம் நீட்டிவிட்டு அவனும் கையில் எடுத்துக்கொண்டு இருவருக்கும் எதுவுமே பேசத் தோன்றாமல் மௌனமாக உட்கார்ந்திருந்தார்கள். நேரம் கரைந்து கொண்டிருந்தது. அப்பொழுது முரளி கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த சமயம். சென்னையில் அவனது தந்தை வெங்கடாசலம் பெரிய தொழிலதிபர். இயற்கையிலே பல பணக்கார நண்பர்களுடன் சேர்ந்த சகவாசமும் படிப்பில் அவ்வளவாக அவனுக்கு நாட்டம் ஏற்படவில்லை. அவனும் நண்பர்களும் கல்லூரி மட்டம் போட்டுவிட்டு சினிமா, பீச் என்று சுற்றுவார்கள். பணத்தால் எதையும் வாங்கிவிடலாம் என்ற எண்ணம். கல்லூரியில் பாரதியோ பெயருக்கு ஏற்றாற்போல புத்திசாலி பெண்ணாக இருந்தாள். கல்லூரியில் முதல் மாணவியும் அவள்தான். புகழ் வளர வளர அனைவரின் கவனமும் திரும்புமே. அப்படித்தான் முரளியின் கவனமும் திரும்பியது. பாரதி கல்லூரிக்கு வரும்போதும் செல்லும்போதும் காரில் அவளையே பின்தொடர்ந்தான். பாரதியோ இவன் பக்கம் திரும்பிக் கூட பார்க்கவில்லை. நாளாக நாளாக இவன் உணர்ச்சி காதல் வெறியாக அதிகரித்தது. ஒருநாள் தன் உள்ளத்து உணர்ச்சியை எல்லாம் கொட்டி கடிதமாக எழுதி நீட்டினான். அவளோ வாங்கி படித்துவிட்டு, சாரி முரளி, என் மனதை வேறொருவரிடம் முன்னமே பறிகொடுத்து விட்டேன் என்று கொடுத்துவிட்டு நடந்தாள். இவனுக்கோ பைத்தியம் பிடித்து விடுவது போல் இருந்தது. கல்லூரி படிப்பை பாதியிலேயே விட்டுவிட்டு தன் தந்தைக்கு உதவியாக பிசினஸில் இணைத்துக் கொண்டான். நாளடைவில் இக்கம்பெனிக்கு அவன் தந்தை மேனேஜிங் டைரக்டராக இவனையே நியமித்துவிட்டார். பாரதியும் கிராமத்திலிருந்த அவள் முறை மாமனையே திருமணம் செய்து கொண்டாள் என்று கேள்விப்பட்டான். போயும் போயும் ஒரு ஏழையிடம் மனதை பறிகொடுத்தாளா என ஆச்சரியப்பட்டு போனான். இந்நிலையில்தான் நடத்தும் நேர்காணலில் அவளெதுவும் விதவை கோலத்தில் சந்திப்போம் என எதிர்பார்க்கவில்லை. என்ன முரளி, அப்படியே திகைச்சு போய் உட்கார்ந்துட்டீங்க?
பாரதியின் குரல் கேட்டு சிந்தனையிலிருந்து விடுபட்டான் முரளி. ஒண்ணுமில்லை பாரதி. ஆமா, இந்த வயசிலேயே கணவன பறிகொடுத்து இப்படியேன் திணறினான் முரளி. என்னோட குடும்பம் ஏழை குடும்பம்னு உங்களுக்கு தெரியும். என்னை என் முறைமாமன்தான் கஷ்டப்பட்டு படிக்க வைத்தார். அதுக்கு நன்றி கடனா அவரையே கல்யாணம் செய்துக்கிட்டேன். நானும் அவரும் டவுனிலேயே வாழ்ந்து வந்தோம். இரண்டே மாசத்துல அவர் ஒரு விபத்துல. பாரதி குலுங்கினாள். சாரி பாரதி, உன்னோட நிலைமை எனக்கு புரியுது. கண்ணை துடைத்துக் கொள் என்று தேற்றினான். பாரதி, இந்த வேலை உனக்குத்தான். ஏதோ அனுதாபத்தால கொடுக்கறேன்னு தப்பா நினைச்சுக்காதே. உன் புத்திசாலித்தனத்த பத்தி எனக்கு தெரியாதா? இப்பவே அப்பாயின்மென ஆர்டர் வாங்கிக்க சொன்னவன் அப்பாயின்மென ஆர்டரை தயார் செய்ய சொன்னான். மாணிக்கத்தை அழைத்து மீதமிருந்த இன்டர்வியூவிற்கு வந்த பெண்களை அக்கவுண்ட் மேனேஜரால் பேருக்கு இன்டர்வியூ செய்து அனுப்பிவிட சொன்னான். பாரதி வேலையில் சேர்ந்து சுத்தமாய் ஒரு மாதம் ஓடியிருக்க அன்று தன்னுடைய தனி அறைக்குள் அங்குமிங்கும் உலவினான் முரளி. அன்று காலையில் ஒரு கடிதத்தை அவள் பார்க்க வேண்டிய பைலில் வைத்ததுதான் காரணம். இந்த கடிதத்தை நிச்சயம் அவள் ஏற்றுக்கொள்வாள். புள்ளி வைக்க முடியாத அவள் நெற்றியில் குங்குமம் வைக்க ஆசைப்படுகிறேன். இதை மறுக்க மாட்டாள். அன்று காலை அவன் தந்தை வெங்கடாச்சலமும் தாயும் அலுவலகத்துக்கு இவன் புறப்படும்போது கூப்பிட்டு பெண் பார்க்க வரும்படி சொன்னபோது, உங்களுக்கு சிரமமே வேண்டாம். நான் ஆசைப்பட்ட பாரதியையே உங்கள் முன் நிறுத்தப் போகிறேன். மனதுக்குள் முணுமுணுத்தவன் அலுவலகம் வந்ததும் முதல் காரியமாக தன் எண்ணத்தை கொட்டி கடிதம் எழுதி அன்று அவள் பார்க்க வேண்டிய பைலில் வைத்துவிட்டான். இந்நேரம் பாரதியும் வந்து படித்திருப்பாள். நேரம் ஆகிக் கொண்டிருக்க முரளி பொறுமை இழந்து அழைப்பு மணியை அழுத்தி பியூன் மாணிக்கத்தை வரவழைத்து பாரதியை உடனே உள்ளே வரச் சொன்னான். உள்ளே வந்த பாரதியை படபடப்புடன் கேட்டான். பாரதி, என்னோட லெட்டரை படிச்சியா? ஆம், நல்லா யோசனை செய்துதான் இந்த முடிவு எடுத்தீங்களா? நிச்சயமா. உனக்கு சம்மதம்தானே? எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலை. இங்க பாரு பாரதி, நீ சம்மதம் சொல்லித்தான் ஆகணும். நாம் மறுபடி சந்திச்சதே இதுக்காதானோ என்னவோ? பாரதியும் மகிழ்ச்சியுடன் சம்மதித்தாள். பழைய சம்பவங்களை மறந்துவிட்டு பட்டுப்போன தன்னுடைய வாழ்க்கையை துளிர்விட செய்யும் முரளிக்கு என்ன கைமாறு செய்யப் போவதாக தவித்தாள். முரளி அவளுக்கு ஒரு தெய்வமாக காட்சியளித்தான். பாரதி, இன்னிக்கு உன்னோட வருங்கால மாமனாரையும் மாமியாரையும் அறிமுகப்படுத்தப் போகிறேன். இந்தா, இந்த பட்டுப்புடவை கட்டிக்கிட்டு வா. தலை நிறைய பூவையும் வச்சிக்க. இருவரும் காரில் ஏறி புறப்பட்டனர். காரை கடற்கரை சாலையில் ஒட்டினான். பீச்சில் நிறுத்திவிட்டு மெதுவாய் இறங்கினான். பாரதியும் இறங்கினாள். என்ன முரளி, வீட்டுக்கு கூட்டிட்டு போறதா சொல்லிட்டு இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
சொல்கின் வா. அம்மா அப்பா கிட்ட அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் உன்கிட்ட பேசணும். இருவரும் மௌனமாக நடந்தார்கள். அலைகள் அடித்து பின்வாங்கிய ஈர மணலில் அமர்ந்தார்கள். முரளி பாரதியை ஏறிட்டான். பாரதி, உன்னோட முக்கியமான விஷயம் பேசப் போகிறேன். என்னோட அப்பாவும் அம்மாவும் வசதியா வாழ்ந்தாலும் ரொம்ப பழமையில ஊறிப் போனவங்க. நீ ஒரு விதவைன்னு சொன்னா நம்ம திருமணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க. இதனால் உன்னோட பழைய வாழ்க்கையை சுத்தமா மறைச்சிடணும். முரளி, வீட்டுல உங்கப்பா அம்மா சொல்தான் முக்கியமா? அவங்களுக்காக ஏன் பயப்படறீங்க? உங்க காதல் உண்மைதானே? பாரதி, நான் ஒரு விதவையை திருமணம் செய்துக்கிட்டேன்னு தெரிஞ்சா அப்பா கோபத்துல என்ன செய்வான்னு தெரியாது. கோபத்துல சொத்தையெல்லாம் ஏதாவது அனாதை ஆசிரமத்துக்கு எழுதி வச்சிடுவாரு. அது மட்டுமில்லாம நாம வாழற இந்த சமூகத்தை பற்றியும் உனக்கு தெரியும். எவ்வளவு தவறா பேசுவாங்கள் தெரியுமா? நீ சொல்லக்கூடிய பொய்யிலதான் நம்ம வருங்கால வாழ்க்கையும் கௌரவமும் அடங்கியிருக்குது. ஏன் பாரதி எதுவுமே பேச மாட்டேங்கறே? பாரதி சட்டென எழுந்தாள். முரளி, ஒரு விதவைக்கு வாழ்வு கொடுக்கறீங்கன்னு உங்க மேல எவ்வளவு உயர்வா மதிப்பு வச்சிருந்தேன். கல்லூரியில் படித்தபோது கூட நீங்கள் என்மேல் வச்சிருந்த அன்பு உண்மையானதுன்னு நினைத்தேன். ஆனா நீங்களும் ஒரு சராசரியான ஆந்தான்னு நிரூபிச்சிட்டீங்க. தைரியமாத்தான் கேட்கிறேன். நான் ஒரே ஒரு பொய் சொன்னா இழந்து போன என்னோட கன்னித்தன்மை திரும்ப வந்துடுமா? கேவலம் பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் இப்பவே பொய் சொல்லச் சொல்றீங்களே, நாளைக்கே மாற மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? பாரதி என கத்தினான் முரளி. இப்ப கத்துனீங்களே பாரதின்னு. இப்படியெல்லாம் எனக்கு சோதனை வரும்னு தெரிஞ்சோ என்னவோ, அப்பவே எனக்கு பாரதின்னு பேரு வச்சிட்டாங்க. என்னால ஒரு புதுமை பெண்ணா ஆந்துணை இல்லாம வாழ முடியும்னு நம்பிக்கை இருக்கு. இனிமேலும் உங்ககிட்ட என்னாலே வேலை செய்ய முடியாது. நாளைக்கே என்னோட ராஜினாமா கடிதமும் இந்த பட்டுப்புடவையும் உங்களுக்கு வந்து சேரும். குட்பை. வேகமாக நடந்து சென்ற பாரதியையே வெறித்தான் முரளி. ஆவேசமாய் ஒரு அலை வெள்ளையாய் நுரை எழும்ப அவன் கால்களில் மோதி திரும்பிச் சென்றது. வானத்தில் வெண்பஞ்சு மேகங்கள் சூரியனின் அடிவான சிவப்பில் பங்கு கொள்ளாமல் காற்றில் கலைந்து கொண்டிருந்தது. மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.